சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமா தெளிவான ரெண்டு வண்டி வந்து பாருங்க. இது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் பாருங்க. நான் பாருங்க ஒரு கார் ஃப்ரீயாக தரேன் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னாக்கா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க எங்கே தான் தெரியல, ஒரே நாளில் பத்தாயிரம் சர்ப்ரைஸ் ஏற்றி விட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரே நாளில் பத்தாயிரம் சர்ப்ரைஸ் ஏற்றி விட்டீங்க. கிட்ட கிட்ட நெருங்கிடுச்சு. இன்னும் ரெண்டு லட்சம் கிட்ட வரத்துக்குள்ள வெறித்தனமாக எல்லாம் கும்பலாக நிற்க வச்சு நான் நூறு பேர் சொல்லியிருந்தேன். கட்சியில் கமான்ஸில் பார்த்தா ஆயிரம் ஆச்சு, ஆயிரத்தி இரநூறு பேர், ஆயிரத்தி இரநூறு பேர் பேரும் போட போகிறேன். ஏன்னா ஒருத்தரை பயன்படாது. ஏன்னா கஷ்டப்பட்டு என் வீடியோவை கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஃபாலோ பண்ணவும் நிறைய பேர் இருக்கிறாங்க. வண்டி எடுத்தவங்க எடுக்காதவங்க எல்லார் பேரும் போட போகிறேன். அதில் குழுக்களில் யார் தேர்ந்துடும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கார் தரேன். கண்டிப்பாக தரோம் சார். தரோம் இல்லை, எல்லாம் சேர்ந்து நம்ம தரோம். பாருங்கள், நல்ல வண்டியாக இருக்கு பாருங்க. எங்கள் கடையில் கொஞ்சம் நிறைய மழை, இந்த வாரம் ஃபுல்லாக மழைங்க. அதனால் உள்ள உடம்பு முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ஒரு நாளைக்கு ரெண்டு வண்டி எப்படின்னா கஷ்டப்பட்டு எடுத்துன்னு விட்றேன். வீடியோ டெய்லியும் போடுறேன் பாருங்கள். வேணும்னு எடுத்துன்னு போங்க. பாருங்க சார், இன்றைக்கி எப்போ சொல்கிறேன் பாரு, என்றைக்கும் பெத்த தாய் தர விட்டுறாங்க சார். இன்றைக்கி அம்மா அப்பா தான் உலக தெய்வமே. அவங்க எண்ணம் போல் வாழ்க்கை, அவங்க சந்தோஷமாக தான் நல்லா இருப்போம். அருமையான வண்டி விஷயத்து வரேன் பாருங்க. பாருங்க விஸ்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, பன்னெண்டு ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு. இதோட டாக்டர் இது வண்டி சூப்பராக வண்டியை. Quadrajet engine, V X top model வண்டியை. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்துட்டு நீ ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டே கால் ரூபா பண்ணிக்குது. கஸ்டமர் என்ன சொன்னார், அண்ணா ஒரு ரெண்டே கால் ரூபா சார், ரெண்டே கால் போகாதுன்னா ரெண்டை உடச்சி தரேன் சார். எப்படியா பணத்தை கண்ணில் காட்டுங்க, ரெண்டை உடச்சி கண்டிப்பாக வாங்கி தருவேன். அதே மாதிரி பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரே ஓனரு. இது ஒரு டாக்டர் தான், இது ஒரு டாக்டர் தான். இதை பாருங்க, டாக்டர்னு சொல்லிட்டு இவங்களும் டாக்டர் தான், அவங்களும் டாக்டர், ரெண்டு பேர் வண்டியும். இது ஒரு ஓனர் தான், அது ஓனர் தான். இனி பாருங்க, ஒரே owner, original paint, original body. இந்த ஆயில் அடிக்குது, புகை அடிக்குது, பெயிண்ட் அடிக்குது, எந்த வேலையும் இருக்கக்கூடாது. எட்டமாக தெளிவாக கொடுக்கணும் ஒரு ஆசை. நல்ல வண்டியை. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டே கால் ரூபா சொன்னாங்க. பத்து பதினொன்று ரிஜிஸ்டரு, ஒரே ஓனரு. ஆனால் ரெண்டு உடச்சி தான் சார் போவேன்னா ரெண்டுக்குள்ளே வாங்கி தரேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, ரொம்ப கம்மி நகைச்சல் பண்ணாத ஒரு கம்பெனி வாங்கி தரேன். ஆனால் ரெண்டு உடச்சி வாங்கி தரேன். கண்டிப்பாக வாங்க, அருமையான வண்டி, விட்றாதீங்க. இது வந்து வேகனரில் பார்த்தா ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் சூப்பராக வண்டி. அதே மாதிரி ஹெட்லைட்டும் புதுசாக போட்டிருக்காங்க. பால் தெளிவு, இன்னி வரைக்கும் பெயிண்ட் ஆகாத வண்டி. வெறும் நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது. வெறும் எவ்வளோ வர நாற்பத்தி ஆறாயிரம் தான் ஓடிக்குது வண்டி. அருமையாக இருக்கா பெட்ரோல் வண்டி. அது டீசல் வந்து இருபது வரும் மைலேஜ், குவாட்ரா ஜெட் இன்ஜின். உள்ள இன்ட்லாம் காட்டுற மாதிரி, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காட்டுற மாதிரி, இந்த புகை அடிக்கிறது, ஆயில் அடிக்கிறது வராது. ஸ்டார்ட் பண்ணி காட்டுப்பா, போப்பா. அப்படியே சுற்றி டோர் லாக் டோரில் லாக் பண்ணிட்டு அப்படியே சுற்றி காட்டுப்பா. டோர் லாக் பண்ணு, அப்படியே நீட்டாக காட்டு, நீட்னஸாக காட்டு, நீட்டாக அப்படியே பொறுமையாக போ, பொறுமையாக போ. அப்படியே பாடி தெளிவான பாடி சார், செம்மையாக சார் பாடி. பேண்ட் ஓப்பன் ஒருத்தர், பேண்ட் ஓப்பன் ஒருத்தர் தூக்குப்பா, பேண்ட் ஓப்பன் சிக்கு தூக்கி காட்டுப்பா முதல்ல மெயினாக. வா டக்குன்னு ஒருத்தர் வாங்க. உள்ள பாரு, இன்ட்டில் பாருங்க, புது சீட் கவரு, சூப்பராக இருக்கும் வண்டி. இருபது வரும் மைலேஜு. இதில் வந்து பேக் டயர் மட்டும் கம்மியாக இருக்குது சார். ஒரு டயர் ஒன்று போட்டுங்க சார். அதில் விஸ்டாவில் வந்து பேக் டயர் மட்டும் கம்மியாக இருக்கும், அது போட்டுங்க. இது வந்து ஏபிஎஸ் பிரேக்கு. பிரேக் காட்டு வாப்பா, டக்குன்னு காட்டுப்பா வாப்பா. பாருங்க ஏபிஎஸ் பிரேக் காட்டு, ஏபிஎஸ் பிரேக்கு. இந்த இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்காது. அந்த வண்டி காட்டுவா. இதுவும் பாருங்க, கவுல் பேனல் பிரியாத பாடி. உள்ள இன்ட்ரு காட்டுப்பா. வெறும் நாற்பத்தி ஏழாயிரம் தான் வண்டி ஓடிக்குது.
எஃப்எம் செட்டு
வெறும் பாருங்க, உள்ள சீட் கவர்லேருந்து இன்ட்ரிலேருந்து சூப்பராக வண்டி. கிட்ட காட்டு, கிட்ட காட்டுப்பா, கிட்ட காட்டுப்பா, டக்குன்னு காட்டுப்பா. ஸ்டிக்கு தூக்கி காட்டுப்பா. இது பாருங்க, கவுல் பேனல் பிரியாத பாடி. இன்னும் ஒரிஜினாலிட்டி அப்படியே பாருங்க. இந்த ஹெட்லைட் புதுசாக காட்டுப்பா, புது ஹெட்லைட் டூமு. அந்த சேஸ் நம்பர்லாம் காட்டு, சேஸ் நம்பர் காட்டு. ரூபாய் சைடில், ஃப்ரண்ட்டில் சைடில் சேஸ் நம்பர் உள்ளே பார், அதெல்லாம் காட்டு. ரொம்ப ஒரிஜினாலிட்டியே பார். இந்த பக்கம் காட்டு, இந்த பக்கம் காட்டு, நம்பர் காட்டு. நாலு டயர் காமிச்சியா? புது பேட்டரி, இன்ஜின் ஆறதே தெரியாது, ஸ்மூத்தாக இருக்கு பாரு எல்லாமே. உள்ள சீட் கவரில் இன்டெல்லாம் காமிச்சியா? கவுல் பேனல் பாடிலாம் காட்டு மொத்தம்.
எஃப்எம் செட்டு போ.
எஃப்எம் செட்லாம் இருக்கு பாரு, சூப்பராக இருக்கு வண்டி. இன்ஜின் ஆடிங்க இது தெரியவே இல்லை பாரு, ஸ்மூத்தாக பாருங்க சார். நல்லா இருக்கு சார் வண்டியை, விட்டுறாதீங்க. இந்த வண்டி இருபது வரும் மைலேஜ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தோன்னா இதுவும் பதினெட்டு இருபது வரும். இது வந்து பெட்ரோல் வண்டி, இது டீசல் வண்டி. விஎக்ஸ் டாப் மாடல் வண்டி. இது எல்எஸ் ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும், பவர் விண்டோ வராது. அருமையாக இருக்கும் வண்டி. கஸ்டமர் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டே கால் தான் சொல்ல, ரெண்டு உடச்சி வாங்கி தரேன். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, கண்டிப்பாக தரேன், விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் போடுற வீ இந்த ஒரு ரெண்டு இந்த ஒரு சொல்ல முடியாது. எங்கள் ஜனங்க சொல்லிக்கிறாரு, ஆனால் எண்ணி கரெக்டாக இந்த மாதம் வர மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ரெண்டு லட்சம் நான் சர்ப்ரைஸ் ஏற்றி காட்டுறேன்னா, நான் என்ன பண்ணி தரேன், யாருன்னா ஷேர் பண்ணியாவது நான் ஏற்றி காட்டுறேன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு காரை தரணும் நம்ம எல்லாம் சேர்ந்துன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறார் ஒரு அண்ணன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதாவது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை மாரி இன்றைக்கி சொந்த பந்தெல்லாம். ஆனால் ஒரு முக்கியமான சொல்லலாம் நினச்சேண்ணா, இந்த சொந்த பந்தத்தை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல நானா. ஐயோ ஐயோ ஐயோ, வாழவும் விட விட மாட்றாங்க, சாவும் விட மாட்றாங்க. நான் உண்மையிலே சொல்கிறேன் பாரு. நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தேன், மறுபடியும் முதல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரவணா நல்லா போயிட்டு எங்கேயோ போட்டு அங்கேயோ போயிட்டு எங்கேயோ போட்டேன்றாங்க. எங்கேயும் போகலங்க தான் இருக்கிறேன் நான், எங்கேயும் இல்லைங்க தான் இருக்கிறேன். ஆனால் கல்லடி பட்டாலும் பண்ணலாம், கண்ணடி படக்கூடாது போலண்ணா, ரொம்ப மோசண்ணா. இந்த சொந்த மதத்தை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. ஐயோ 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 முடியல. இருக்கும்போது கட்டிக்கிறானுங்க, இல்லாத போது ஒட்டிக்கிறானுங்க. அந்த மாதிரி கதையா பணம் இருந்தாலும் கிட்டிக்கிறாங்க, பணம் இல்லைன்னா என்னடா நான் இன்னும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைண்ணா. அது மாதிரி ஆகி போச்சுண்ணா. நான் இப்போது ரொம்ப ஒஸ்ட்ண்ணா. நல்லா சொல்கிற போச்சுண்ணா, யாரை பற்றி கவலைப்படாதுண்ணா. உனக்குன்னு ஒரு நான் ஒரு மெச்சாரிட்டி சேர்த்து வச்சிங்கண்ணா, சொந்த பந்தம் ஆட்டோமேட்டிக் சேர்ந்து வருண்ணா. உண்மையாக சொல்கிற மாதிரிண்ணா, இன்றைக்கி பணத்துக்கு மதிப்பு யாருக்குமே இல்லைண்ணா, மனுஷாலு கூட இல்லாத போச்சுண்ணா. ஐயா ஐயா ரொம்ப மோசம்ண்ணா இந்த சொந்த பந்தம். ஐயோ ஐயோ ஐயோ, இந்த சொந்த பந்தம் யாரும் கண்டுபிடிச்சுண்ணா. எனக்கு சொந்தம்னு பார்த்தீங்கன்னா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். நீங்கள் தான் சார் எனக்கு சொந்தமே சார். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் உங்களை கேட்காம நான் முடிவு எடுக்க மாட்டேன் சார். எனக்கு ஒரு சின்ன ஒரு இது நடந்தாலும் சரி சார், நான் உங்களை கேட்டால் முடிவு எடுக்க போகிறேன் சார். இதை செய், இதை செய், இதை செய்யக்கூடாது நீங்கள் சொல்லணும் சார். ஒவ்வொருத்தர் கமாண்ட்ஸ் நீங்கள் சொல்கிறது சரவணாண்ணா எல்லாரும் பாருங்கள். நேற்று ஒரு அண்ணா சொன்னார், அண்ணா நல்லா பண்ணுறேண்ணா, இந்தமாதிரி ஆயில் ஸ்டிக் காட்டு, டயர் பாயிண்ட்டு காட்டு, அதே மாதிரி எவ்வளோ என்ன இதோடைய வேரண்டி என்ன எல்லாம் கேட்டு. இது பாரு மாருதி சுசுகி கம்பெனி, இது பார்த்தீங்கன்னா டாடா கம்பெனி, ரெண்டுமே எல்லாம் சொல்ல சொன்னார். அதே மாதிரி பாருங்கள், இந்த ஆயில் அடி புகை அடின்னு சொல்ல நான் பாரு, எல்லாம் திறந்த பாரு, எல்லாமே திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாமே எல்லாம் நான் திறக்கிறேன், நீ திறக்கிற, எல்லாம் கரிசடி திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சந்தோஷம் தானே உண்மையிலே? இதுதானே கரெக்டு. நல்லது செய்து நல்லது பண்ணி போகலாம். நான் தானே எல்லாம் திறந்து காட்டு. நான் என்னன்னா திறந்து காட்டேண்ணா, நீ பெயிண்ட் அடிச்சு காட்ட, ஆயில் அடிக்கிட்டா வேலை கம்மியாக கொடுத்துட்டா. போன வாரம் நானா பதினேழு வண்டி கொடுத்தேண்ணா, வண்டியே கிடையாது நான் சுத்தமாக. ஆனால் ரெண்டு நாளாக நான் வீடியோ போடல. விலை கம்மியாக கொடுத்தாக்கா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் போவாண்ணா. அதனால் நல்லா கொடுக்கணும், எல்லாம் பயன் பண்ணணுண்ணா. ஏழை பாழை எல்லாரும் கஷ்டப்பட்ட எல்லாருமே தூங்கணும். வண்டி எனக்கு ஒரே ஆசை தான் தானே. நல்லா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார். நன்றி, வணக்கம் சார். விட்டுறாதீங்க, பெத்த தாய் தகப்பன்னு விட்டுறாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வேலை கம்மியாக இருக்கோ முடிஞ்ச வரைக்கும் கேஷோடு வாங்க. பணத்தை காலுங்க, எனக்கு லோன் ஆப்ஷன் கிடையாது என்கிட்ட. பணத்தை கண்ணில் காட்டுங்க, எத்தரேன், விலை கம்மியாக தரேன். நீ என்ன வேலை கேட்குற அந்த வேலையை எத்தரேன் நான். அதனால் கண்டிப்பாக வந்து எல்லாரும் பயன் பண்ணுங்கன்னு ஆசை தான். நன்றி, வணக்கம்.